Let the world hear his word.
பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பிரபல பிரசங்கியார் சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் பெருமையினால் வரும் ஆபத்துகளை நன்கு அறிந்திருந்தவர். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அவர் தன் பிரசங்கத்தை முடித்துவிட்டு கீழே இறங்கிய போது ஒரு பெண் வந்து அவரை சந்தித்தாள். ஸ்பர்ஜன், இன்றைய செய்தி அற்புதம் என்றாள். அவரும் ஆமாம் மேடம் என்றார். அதே போல அவருடைய காதில் சாத்தானும் பெருமையான எண்ணங்களை விதைத்தான். உடனே சுதாரித்து கொண்ட ஸ்பர்ஜன் அந்த பெருமையின் எண்ணத்தை தன்னை விட்டு அகற்றினார். உண்மையான பாராட்டுக்கள் பாவமல்ல, ஆனால் சாத்தான் தேவ பிள்ளைகளை பெருமைப்பட வைத்து விழத்தள்ளுகிறவன் என்று ஸ்பர்ஜன் நன்கு அறிந்திருந்தார். பெருமை என்ற ஆயுதம் தேவ பிள்ளைகளை விழத்தள்ள ஏற்ற ஆயுதமாக இருப்பதால் சாத்தான் அதை பயன்படுத்துகிறான். ஆம் பிரியமானவர்களே, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார் என்று பிசாசு தன் சொந்த வாழ்வில் அனுபவித்ததால் தன்னை போலவே அவன் அனைவரையும் தேவ பிரசன்னத்தை விட்டு வீழ்த்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஆகவே அவன் பெருமை என்கின்ற ஆயுதத்தை பயன்படுத்துகிறான். தேவதூதனாகிய லூசிபர் கீழே தள்ளப்படுவதற்கு முன்பு அவன் பரலோகத்திலே மிக முக்கியமான இடத்திலே இருந்தவன். அவனை குறித்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அவன் விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரமாய் இருந்தான். அவன் ஞானத்தால் நிறைந்திருந்தான். பூரண அழகுள்ளவனாய் இருந்தான். அவன் தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். அவனை பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொன்னும் மூடியிருந்தது. அவன் சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் அவனுடைய மேள வாத்தியங்களும் நாகசுரங்களும் அவனில் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது. அவன் காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபாய் இருந்தவன். இவ்வளவு விசேஷித்த விதமாய் அவன் தேவனால் படைக்கப்பட்டிருந்தான். எனவே அவனுடைய அழகினால் அவனுடைய இருதயம் மேட்டுமையாயிற்று. அவன், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களிலுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் அவன் தன் இருதயத்திலே சொன்னான். எனவே தேவன் அவனை அகாதமான பாதாளத்திலே தள்ளினார். ஆம் பிரியமானவர்களே, பெருமை என்பது தேவன் நமக்கு கொடுத்த நம்முடைய உயர்ந்த ஸ்தானத்தை இழந்து போக பண்ணும் மிக ஆபத்து நிறைந்த ஒரு பாவமாகும். அதை இனங்கண்டறிந்து நம்மை விட்டு அகற்றினால் தேவன் நம்மேல் கிருபையாயிருப்பார். நம்முடைய தகுதியெல்லாம் நம் தேவனால் உண்டாகிறது என்று நாம் அறிந்து அவரை நம் வாழ்வில் மகிமைப்படுத்தினால் தேவன் நமக்கு மென்மேலும் உதவி செய்வார். ஆகவே தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம், கிருபையை பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a blessed day.